அவன் யார்? அவன் அவன் எப்பேர் பட்டுவன்?
வேணாம். இளவரசி மூட்டாவா?
ஏய் மூடுற வாய. ஏய் சிக் வாய முடி.
வேணாம்.
ஏய் என்னடா என்ன என்னடா?
முத்தழகி,
தாலி அறுத்த பசங்க நாங்க.
ஏய் வாய திறந்து அவ்வளவுதான் உனக்கு.
எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறோம் எனக்கு. ஓ
ஆமா, இவன் யாரு? இவன் இவன் எப்பேர் பட்டவன்?
ஏமா ஏமா ஓ
இந்த பொறம்போக்கு பையன்.
அண்ணா என்ன இது?
இவன் சிரத்தால் என் அண்ணனுக்கு மறுபடி சுட்டுவதா?
செத்துள்ள
அது ஒரு பொழுது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
வேண்டாம் இளவரசி, வேணாம்.
என்னடா வேணாம்? என்ன வேணாம்?
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காது.
யாரு செய்வா? யாரு செய்வா?
யோ மண்ணா,
ஏய்
முத்தழகி,
எப்படியா பையன் பணங்களா?
ஏய், இனிமேல் இந்த இடத்துல இருந்தா நமக்கு மரியாதை கிடையாது.
ஓ நான் போறையா?
புறப்பட்டு போகலாம்.
யோ போறையா?
ஓ,
முத்தழகி, அப்படியெல்லாம் பேசக்கூடாதம்மா. நம்முடைய நாட்டிற்காக
ஆ வேற எப்படி பேசணும்? வேற எப்படி பேசணும்?
தவறாக பேசக்கூடாது சொல்றா.
மரியாதை கொடுத்து பேச வேண்டும் சொல்ல.
டேய் உம்மால சூத்தாத்துல மண்ணா.
ஏய் இங்க பாருங்க, இங்க வா. என்ன ஓவரா சொல்ற?
இளவரசி வேணாம் வேணாம்
ஏய் என்னடா ரொம்ப ஆட்டாடுற? என்னடா ஆட்டாடுற? என்ன என்னடா என்ன என்னடா வேணாம்?
வேணாம். டேய்
ஏய் போடா சொல்ற.
சின்ன பொண்ணுன்னு பாக்குறோம், தூக்கி போட்டு நக்கி போடுவோம்.
ஆ ஏச்சி வாய முடிய நாய.
ஏன்னா எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
டேய் அதிகமா பேசுற நீ.
மச்சான் ஓய் சொல்றா.
ஆமா, இவன் யாரு? இவன் இந்த பொறம்போக்கு பையன்.
ஏவா
இவன் எப்பேர் பட்டவன் உனக்கு தெரியுமா?
இளவரசே,
ஏய்
ஓ மண்ணா, உம்மால
ஜாக்கிரதை.
பொழந்து பொண்ணு.
மீறி யாராவது என்னை பற்றி நீ பேசினால் அவ்வளவுதான் நிலைமை, உன் நிலைமை.
ஏய்
ஜாக்கிரதை.
ஏய் அதிகமா பேசுனா தொண்டை அறுத்துருவேன் உன்னை.
அண்ணா என்ன இது?
கோபம் கொள்ள வேண்டாம்.
ஏய்
முத்தழகி,
அம்மா உங்க பொண்ணு அவ கொண்டி ஆர்ப்ப, நான் கொண்டி ஆர்த்த ஆள் தெரியும். ரணகலமாயிடும் பாத்தியா இல்லையா?
ஏய்
போன எண்பதுல ரணகலமாயி போச்சு.
சொல்றவையா செய்கிறேங்க.
டேய் இவன் எப்பேர் பட்டவன் தெரியுமா? வாழ வழி இல்லாமல் வரலாற்றிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
யாரா வேலைக்காரன்? நானா வேலைக்காரன் நாய்?
நல்லா தானடா போய் கறிய வாரி தானே இருக்கும். மனுஷன் கறியை எவனா சாப்பிடுவாங்களா?
அண்ணா இளவரசி,
நானா வேலைக்காரன் நாய்? என்ன வார்த்தை பேசுகிறாய்?
என்ன பண்ண போற? என்ன என்னது
அம்மா இல்லாத பொண்ணுன்னு தூக்கி வளர்த்ததுக்கே வேண்டாம் இளவரசி.
என்னை பத்தி தெரியாம பேசுகிறாய் நீ.
இந்நாட்டு அமைச்சரை பகைத்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
ஏய் என்ன பகைச்சிட்டு இந்த நாட்டுல வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. நீ எம்மாத்திரம் பையன் நீ. ஏய் போடாத. இவன் எக்கிக்கின்னு வர
ஐடி எட்டுல அதான்
அண்ணா
முத்தழகி, அவர் யார் தெரியுமா? நம்முடைய நாட்டிற்காக அயராது பாடுபட்டவர், படை கொண்டு வந்தவரை தொலைநடுங்க செய்தவர்.
இவனை வெட்டணும்டா முதல்ல.
யாரு?
நீங்கள் ஒரு சின்ன சிறு குழந்தைகள், உன்னை பெற்றெடுத்த தாய் தன் தாய் இறந்து விட்டார்கள். அந்த நேரத்திலே இவர்தான் இந்த நாட்டுக்காக அரும்பாடுபட்டார்.
உங்களுக்கு ஒண்ணு தெரியாது. நீங்க வாய முடுங்கப்பா.
சொல்வதை கேளுமா, அவரை தவறாக பேசக்கூடாது.
நீங்க அமைதியா இருங்கப்பா. நீங்க அமைதியா இருங்க சொல்றேன்ல. ஏய் வாடான்றன என்ன திருத்தி முடிக்கிற?
ஏய்,
ஏய் இங்க வாங்க. ஆமா, ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம்.
குங்கும வாங்குறோம், நெத்தியில திலகமாக வைக்கின்றோம், பூஜை அறையிலே வணங்குவதற்காக வைக்கின்றோம்.
அந்த குங்குமத்தை எங்க வைக்கிறோம்? பிறகு ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம்.
சிறப்பு.
அந்த செருப்பு எங்க விடுறோம்?
Silent silent silent.
டேய் இரா, கொஞ்சம் பேச, நீ பேசு செய்யறா பேச.
வாயற்படிக்கு வெளியே விடுகிறோம்.
அப்படி செருப்புக்கு சமமான இவன்
டேய்
முத்தழகி
ஜாக்கிரதை.
கேக்குறாடாவ கூட போய்
இவன் கரத்தால் என்ன மறுபடியும் சுத்துவதா? ஒரு பொழுது வெற்றிக் கொள்ள முடியும். ஏய், இவன் யாருவன்? இவன் எப்பேர் மட்டுவன்? இவனோ ஒரு எச்சு இலை எச்சு இலை எச்சு இலை எச்சு இலை எச்சு.
செத்துடலாண்டா பாடு. நம்ம
அண்ணா, உன் முகத்தை பார்க்கிறேன்.
இல்லை என்றால் வேறு ஜாக்கிரதை.
உன் மகள் நிலைமையை இல்லையோ இல்லடா
எச்ச இலைன்னு கேக்குறா. இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கட்டு குடுத்துட்டு செத்து போயிருப்பான். நானா தான் எச்ச இலை. ஓ my God.
ஏய் இங்க பாருங்க, உன்னை கேட்டிருந்தா என்ன பண்ணிருப்ப?
பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி காட்டி கொடுத்துட்டு செத்து பாட்டு போயிருப்பேன்.
அட மூதேவிக்கு பிறந்தவனே, வெள்ளை வாங்கி சாப்பிட்டா செத்துருவாங்க யார் சொன்னது?
சுகர் அதிகமாகுது, அதனால தான் ஆறுல புண்ணு.
அதான் எங்க ஏச்சிக்கு வாய மூடு. அவன் யார் அவன்?
மிஸ்டர் எச்ச இலை,
ஏய், அந்த நாய்க்கு மரியாதை கொடுக்காதே, அது வெறும் எச்சல் தான்.
எச்ச இலை.
ஆனா நீ ஆனா நீ ஆனா நீ ஏய் கிட்ட வந்தா காலை வெட்டிடுவேன்.
நான் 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 நானு நானு
ஒரு நாய் நக்கிற இலை.
நாய் நக்கன இலை. எச்ச இலைன்னு கேட்கறா, நாய் நக்கன இலைன்னு
நான் எனக்கு நேல
நானா செயல
கேட்கறா. மன்னனா மாடு மேய்ப்பவனா?
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ரெண்டு வாழை அறாவம்.
அண்ணா, இனிமேல் இந்த இடத்தில் நான் இருக்க மாட்டேன்.
துணைக்கழகை அவரோ ஐயர் வாரா
போது நிறுத்துங்கள் அப்பா. அப்பா, இவன் கரத்தால் மணிமுடி சூட்டி நாட்டை நான் ஆள வேண்டுமா? மணிமுடி சூட்டுவதற்கு ஒரு தகுதி ஒரு தராதரம் கிடையாது.
வாரா
இவன் யார்? ஒரு வேலைக்காரன் நாய் அப்பா.
வாரா
இவன் கரத்தால் மணிமுடி சூட்டினால் நாட்டை ஒருபோதும் ஆட்சி செய்ய மாட்டேன். உங்கள் கரத்தால் மணிமுடி சூட்டினால் நாட்டை ஆட்சி செய்வேன்.
செத்துடலாம்டா பாடு. நம்ம
இல்லை என்றால் புறப்படுகின்றேன் அப்பா.
மகனே வா, போக வேண்டாம். அவரே அவர்களே
நாங்க போறையா வாயா.
ஏய் போடா, ஏய்
எனக்காக வாருங்கள்.
நாங்க போறோம்.
போடா, ஏய் போடா, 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 ஏய்
முத்தழகி
போடியே போடியே போடியே.
போடா, ஏய் போடா.
பொண்ணு விட்டு அடிக்கிற ஓட்டா போடு தாண்ட மாட்டோம், சூத்து ஆத்திரமா பாரு. பொண்ணு விட்டு அடிக்கிற
எனக்காக அவர்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
வேண்டாம்
இருக்கட்டும், உன் முகத்தை பார்க்கிறேன். இல்லை என்றால்
உனது பிள்ளைகள் நிலைமையே வேறு ஜாக்கிரதை.
ஒரு வாயா.
அவர்கள் தவறாக பேசியிருந்தால் எனக்காக மன்னிப்பு.
வேண்டாம்
நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டாம்.
ஆடா
சிறு பிள்ளை.
அமைச்சரே, ஏய், என்னடா கத்திட்டு வர்ற? ஏய், இந்தா.
எக்ஸசைஸ் பண்றது.
ஏய், கீழே போடு, கீழே போடாத, கீழே போடு.
டேய்,
உனக்காகத்தான் உத வாங்குறேன்
ஏய், போடுறா வாயா. அமைச்சரே, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன்.
உண்மைதான்.
என் தந்தை எப்படி ஆட்சி செய்தாரோ அதை விட சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஐயா.
என்னடா?
இதற்கு முன்பாக உங்க அப்பாவுக்கு வேலை பார்த்தோம், இப்போ உங்களுக்கு வேலை பார்க்கலான்னு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா, இருந்தாலும் ஏதோ நான் தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள். நான் புறப்படுகின்றேன்.
புறப்படு புறப்படு. என்ன சொன்னாவா?
ஒட்டா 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 பாடி ஒட்டா ஒட்டா பூரா முட்டி சேர ஓடிய காலையில அம்போகத்துல எழுநூறு ரூபாய் புடிச்சிருவாங்க.
என்ன சொன்னா? அடங்க
நம்ம பார்த்து வளர்ந்த பொண்ணு ஒரு பொட்டை சிரிக்கி
பெற்றவர்கள் அந்த மன்னனாக இருந்தாலும் இந்த இரண்டு செல்வங்களை நான் எடுத்து, ஆனால்
எடுத்துருக்கிற அவளுக்கு
எச்சையல நாயில பகையாளி குடும்பத்தை
கொடுத்த மரியாதை பார்த்தாயா? உறவாடி கெடுக்க
வேண்டும்.
ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார்,
வேட்டை காணலாம்.
மறுவிளக்கு எரியும்.
ஒருத்த வீட்டு தாலி அறுத்தா.
நம்ம தாலி
ஆடா தாலி அறுத்த
ஏய்,
விடமாட்டேன் அவர்களை.
யார வர சொல்லு.
வலி தாங்க முடியலடா. ஐயோ டே மாங்கொத்து,
மாங்கொத்தா
டே மாங்கொத்து.
வாரவாடி எங்க சோறு விட்டது? நீ அழாத, மேல இருக்கிறவங்க வேற தூங்கிக்கின்னு ஊந்துட போறாங்க கீழே.
அம்மா
ஏன் ஊம்பி ஊம்பி ஆயிருங்க?
ஏய்
யார் என்ன பண்ணாங்கன்னா
டே மாங்கொத்து, டே மாங்கொத்து, ஏன் என்னால வலி தாங்க முடியலடா.
என்னம்மா சொல்லிடுயா? எங்க வலிக்குது?
எனக்கு வலிக்குதுடா, எனக்கு அடி வயிறு வலிக்குதுடா, பாருடா.
விட உன்ன கோழிக்கறியை வாரி துண்ணாத துண்ணாத எத்தனை வாட்டி சொல்லுவேன். வாரி அப்படியே செனாடுற சூத்த காலிப்பிட்டு இருக்கான் அது.
டேய் இங்க பாருடா, என்னுடைய ஆடைகள்லாம் ஈரமாயிடுச்சுடா.
ஐயோ
என்னடா என்னடா?
ஏய் வந்துச்சு
ஓ ஏய் வரலடா,
வந்துச்சுடா,
ஏய் வரலடா, இரு போய் பாத்துட்டு வரேன்.
போய் பாரு வந்துச்சு.
டேய் டேய் ஆடா தேர, டேய் தேர, என்னால முடியலடா, என்னால முடியலடா.
என்ன? ஓ என்னம்மா?
ஐயோ பாரு ரத்தமா வருது.
இங்க பாருடா.
அம்மா குச்சி எதனா குச்சிட்டு இருக்குமா? அம்மா
டேய் ஆம்பளை கிட்ட வர கூடாது.
ஏய் டேய் நீ பெரிய பையன் எட்டு படம், நான் போய் பாத்துட்டு வரேன்.
டேய் நீ பெரிய பையன்.
போய் பாப்பா, நீ பாரு, போ பாரு பாரு,
ஏய் உனக்கு வயசாயிடுச்சுடா, நான் போய் பாத்துட்டு வரேன்.
நீ போ. நான் ரிட்டர்ன் பண்ணிட்டு தான் நீ போய் பார்த்த.
வா வா.
நான் ரிட்டர்ன் பண்ண.
ஏய் இல்லப்பா, ஏய் இல்ல கோச்சுக்காத, வாடா வாடா.
ஐயோ போய் பாரு. ஐயோ
ஐயோ அம்மா குத்துறேன் குத்துறேன் குத்துறேன்.
ஏடியா முட்டை என்னடி ஆச்சு?
வா அப்படி வா.
என்ன
அவ எட்டி பார்த்து நிக்கிறீ பாருங்களேன்.
ஏண்டா அம்மா
ஏய்
அம்மா
அம்மா
அடே வராதவ கூத்தாடிங்க, நாங்க வரதுக்கு தெரியாதா?
அம்மா வந்துட்டாங்க.
ஏய், அறிவு இல்ல உனக்கு,
அடமானம் போட்டேன்,
மானம் இல்ல உனக்கு.
மானம்
ஆமா, புத்தி இல்ல, சொர்ணம் இல்ல, மூளை இல்ல.
போகியம் போட்டேன், கிடையாது.
வலி தாங்க முடியலடா.
ஆம்பளை பசங்க கிட்ட போக கூடாது.
எதுக்கு என்ன?
நீ நாங்க போயிட்டு பாக்குற.
ஆம்பளை பசங்க போக கூடாதான், நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ ஏ ஆம்பளை கிடையாது நீ.
ஏய், நீ ஆம்பளை கிடையாது நீ.
ஏய்
ஆ ஆம்பளை தான், அடிக்கடிக்கு ஞாபகப்படுத்திக்கினே இருக்கிறது.
ஏய்
ஏண்டா அம்மா என்ன தெரியுமா?
நான் சொல்லுங்க
உங்க தான் சொல்லுவேன்.
ஏய், யாருன்னு சொல்ல சொல்லிட்டு நீ எங்க போற? மடு
ஏய், அம்மா பெரிய மனுஷா இருக்காங்க. பெரிய மனுஷி.
பட்டாலும் முட்டுடுவேன். அவங்க அண்ணன் பெரியவன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு பேரா
குழந்தை எப்படி பெரிய மனுஷன் ஆகும்?
ஏய், அம்மா வீட்டுக்கு தூரம்டா.
வீட்டுக்கு தூரம்.
டேய்
டேய்,
ஏமாத்த அத்தை பொண்ணு மட்டும் பண்ணலாம். Mummy I miss you.
டேய், அது கேட்டாங்க.
ஏண்டா அம்மா வயசுக்கு வந்திருக்கிறாங்க.
வயசுக்கு வந்துட்டாங்களா?
வயசுக்கு வந்திருக்கிறாங்க.
யாரை கேட்டு வயசானாங்க?
யார கேட்கணும்?
அவங்க அண்ணன் இல்லை,
இல்ல
அவங்க சின்ன அண்ணன் இல்லை,
கிடையாது.
அவங்க அப்பா காசி யாத்திரை போட்டாரு. அவர் என்ன கேட்டு
திரும்பி வருவாரா?
ஏய், அது இயற்கைடா, இயற்கை.
இதுக்கப்புறம் வர மாட்டார். நீங்க எல்லாம் சேர்க்கை தானே?
இங்க வாங்க வைக்கிறது.
நீங்க எல்லாருமே சேர்க்கை தான்.
ஏண்டா அம்
நாங்க இயற்கை எல்லாம், நாங்க எல்லாருமே இயற்கை.
டேய், உனக்கு புரியுதா புரியலையா?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏண்டா அம்மா தனியா படுக்க கூடாது.
ஏன்
வெளிய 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 உலக்கிய போட்டு படுக்கணும்.
பண்ண முடியலடா, எனக்கு வலி தாங்க முடியலடா, என்னால முடியல.
காத்து கருப்புலாம் அண்டும்.
நீ அவங்க சொல்லிட்டே
ஆ, நான் நீ கேளு, நீ கேளு, நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா
பையன் நேற்றுக்கு அழுது நடக்கிற என்னன்னு தெரியல.
ஏய், என்னன்னு பாருங்க.
அது ரெண்டு நல்லா தவிச்சுக்குதுடா அது.
உலக்கைய போட்டு தான் படுக்கணுமா?
ஆமா.
ஆமாடா டேய், ஆண்டிடா.
காத்து கருப்பு அண்டுமா? ஏன் உலகம் மாதிரி நாங்க பதினாலு பேர் இருக்கிறோம், எங்களை போட்டு படுத்தாரு.
நீங்க எல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்களா?
ஏய், நீ எல்லாம் ஆம்பளையா
ஏய் அந்த
உங்களை நம்பி எந்த பொம்பளை பொண்ணு பக்கத்துல விட்டு போக முடியாது.
நீங்க?
விட்டுட்டு போனா வச்சுக்க, அவ்வளவுதான், ஈ எறும்பு தான் போச்சு போயிடும்.
உங்களை நம்பி ஒரு ஆம்பளை பசங்க கூட ஊர்ல இருக்க கூடாது.
இருந்தா
நீ தான் போன் நம்பர் வாங்கி போற, என்னத்துக்கு வாங்கி வரீங்க?
டேய் பஸ் மிஸ் பண்ணிட்டா ஆட்டோ.
ஐயோ அம்மா வலிக்குதா?
முன்னாடி ஓரம் வாங்கடியா
ஏண்டா அம்மா தக்க பருவடைஞ்சிருக்கிறாங்க.
பருவம்.
வருவா.
ஏய், அமாவாசை போய் ஏழு நாள் தான் அவதி தான் காட்ட எப்படி பருவம் வந்திருக்கும்?
அம்மா போய் ஏழு நாள் ஆகுதா? ஏண்டா இங்க பாரு, நீ ஆம்பளை, நான் பொம்பளை.
நான் ஆம்பளை, நீ பொம்பளை.
உனக்கு மீச முளைஞ்சிருக்கு
சின்ன வயசா இருக்க சொல்ல மீசை இல்லை, இப்ப மீசை முளைச்சிருக்கு.
கிடையாது. உண்மைதான்,
அம்மாவுக்கு ஏதா மீசை?
ஏய், அவனுக்கு மீசே இல்லை.
மீச முளைக்கும்.
ஏய், நான் பாத்துக்கிறேன்.
பார்த்துட்டேன்.
பாத்துட்டானா?
ஏய், அவனுக்கு மட்டும் காட்டணும், எனக்கு
ஏண்டா அம்மா சமைஞ்சிருக்கிறாங்க,
ஏய்
சமைச்சிட்டாங்க.
சமைஞ்சிட்டாங்க.
சின்ன குழந்தையா இருந்தவங்க
கன்னி பருவனையும் மங்கை பருவனையும் இருக்கிறாங்க.
மங்கை பருவம் அடைஞ்சிட்டாங்க.
உண்மைதான்.
உஷாரா பார்த்திருக்கோம்.
அண்ணங்களை சொல்லணும்.
அம்மா, ஐயோ வலித்தாங்க முடியலையே. அட பாவி.
பொம்பளைங்க சமாச்சாரமா பார்த்துட்டாங்க.
ஆ
ஆனா
ஏடா என்னடா உனக்கு பிரச்சனை?
ஏன் அதையும் மோந்து கிடக்குறீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை சொல்ல?
பாபா, குழந்தை என்னன்னு தெரியல, வயிறு வலின்னு கத்திங்க கிடக்குது.
என்ன? ஆ
அவங்க அண்ணன் வேற கோவக்காரன்.
ஆ அடப்பட அவனால நான் போக மாட்டேன் போ.
நீ போய் சொல்லு. அவங்க அவனாண்டியா உடம்ப நல்லா காப்பாத்துறேன்னு நினைக்கிறேன். இங்கே இரு. ஐயா,
டேய், என்னடா என் தங்கை மலர் ஒண்ணு தெரியல, இதுவரைக்கும் காணவில்லை. என்ன ஆனது?
ஐயோ,
என்னடா என்ன ஆச்சு?
நான் என்னத்தை செனாருவேன்.
யாரோ அந்த தெருல உட்காந்து எனக்கு போய் ஏரியா. டேய், என்ன ஆச்சு என் தங்கச்சி? என்ன ஆச்சு?
சாப்பிடுறா சாப்பிடுறா.
எழுந்து டேய். அவன் எழுந்து எழுந்து என்ன சொல்ற? அவன் எங்கடா அவன்? எங்க?
நம்ம காயில் போதா பாரு.
டேய், என்னடா ஆச்சு என் தங்கச்சிக்கு?
உங்க தங்கச்சி மலர் வனம் போனவங்க தோழி பெண்களோட நாடகம்.
என் தங்கச்சி மலர்வன போனவா?
ஐயா ஐயா என்னடா ஐதா கூட அடிக்கிறாங்களேடா.
டேய், என்னடா ஆச்சு? டேய், ஐயோ சொல்ல என்ன என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன என்னடா ஆச்சு? டேய், என்ன ஆச்சு? சொல்லு சொல்லு, என்னாச்சு?
ஐயா,
சொல்லு, என்னாச்சு?
கவிதா, ரோஜா, மீனா, உங்க தங்கச்சி முத்தழகி,
கவிதா, ரோஜா, மீனா,
ஐயா
டேய், என்னடா ஆச்சு? ஏன்டா ஏன்டா இவர் என்ன ஆச்சு?
நாங்க நாலு பேரும் போனோமா.
ஆ
மலர் வனத்துல ஆடிக்கினே இருந்தாங்க.
ஆ
உன் தங்கச்சிக்கு தண்ணி தாக எடுத்துக்கிச்சு.
தண்ணீர் தாகம்.
தண்ணி எடுத்தாரு, நான் போயிட்டேன்.
ஆ ஆ.
மீதிலாம் அவன் தான் பார்த்தான்.
டேய், என்ன பார்த்து என்னாச்சு என் தங்கச்சிக்கு? என்னடா ஆச்சு?
பே
என்னாச்சு? என்னாச்சு? என்ன என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
மொழியில படிச்சப்ப
என்ன ஆச்சு? டேய், என்னாச்சு என் தங்கச்சிக்கு?
பே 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 பே
டேய், பேசு பேசு. ஏமா என்னாச்சு?
அவன் தான் கிட்ட கிட்ட போய் தொட்டு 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 பார்த்தான்.
என்னடா ஆச்சு பாவி? என்னடா ஆச்சு?
பே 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 பே
ஆ பே என்னாச்சு என் தங்கச்சிக்கு?
தண்ணி எடுத்தாருன்னு நான் போனேன்.
ஆ ஆ கொண்டு வந்த
அதுக்கப்புறம் அவன் பார்த்தான். ரெண்டாவது நான் தண்ணி எடுத்துக்கின்னு வந்தேன். அம்மா அழகா ஆடினாங்க, பாடினாங்க.
விளையாடி கொண்டு வந்தார்.
ஐயோ ரத்தமா!
ஐயோ ரத்தமா? என்னடா ரத்தம்? என்ன ரத்தம்? என்ன ரத்தம்?
டேய் இப்ப சொல்றான், இப்ப சொல்லு.
என்னடா ரத்தம்?
அவன் மேல வந்தாதான் சொல்லணும்.
ஏய் மேல வா, மேல வா. என்ன ரத்தம்? என்ன அடிபட்டுச்சா?
இல்ல இல்ல
கீழே விழுந்துட்டாளா?
ஐயா, அடிபட்டா கூட காப்பாத்திருக்கலாங்க.
ஆ, என்னடா ஆச்சு?
உங்க தங்கச்சி
எழுந்து எழுந்து.
என்னாச்சு?
வாங்க முடியலடா.
யாரடா?
ஆ, இல்ல பணம் வாங்க.
அவனா அவனா அவனா
ஐயோ, உங்க ஒரே தங்கை முத்தழகி.
என்னடா ஆச்சு? என் ஒரே தங்கை முத்தழகு.
ஐயோ அம்மா அம்மா, ஐயோ அம்மா அம்மா, ஐயோ அம்மா.
ஐயோ என்னடா? பக்கத்துல வாடா. என்னாச்சு?
சொல்லி சொல்லடா, சொல்லி சொல்லடா.
என்னாச்சு? என்னடாச்சு?
ஐயா
என்னடாச்சு என் தங்கச்சிக்கு?
ரத்தமா
ஐயோ ரத்தம் என்னடா?
ஐயோ
முள்ளு குத்தல, குழந்தை கீழே விழல.
ஆ வேற என்னாச்சு? ஆ வேற என்ன?
உங்க தங்கச்சி அவனை கேளுங்க,
என் தங்கச்சி
எனக்கு வந்து தெரியாது சாமி.
சொல்லு என்னாச்சு? சொல்லு
கிட்ட கிட்ட போய் பாருங்க.
போக மாட்டேங்க, போக மாட்டேங்க.
சொல்லு என்னாச்சு?
உங்க தங்கச்சி வயசுக்கு வந்துட்டா.
ஆடா பாவி, என்ன டேய், கன்னி பருவ நீங்கி மங்கை பருவ விட்டால் என் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
இப்பதான் உஷாரா பாத்துக்கணும்.
ஏன் என்ன காரணம்?
வண்டியை எவனா லோடு ஏற்றிடுவான்னு.
அமைச்சரே
தங்கச்சிக்கு போன் வாங்கி கொடுத்துட்டா, போன் நம்பர் இருந்தா கூட.
இல்லையே ஒண்ணா எது போனை வாங்கி தரலன்னா அப்புறம் நான் போன் நம்பர் ஒண்ணு வாங்கி போட.
சரி நான் வாங்கி கொடுத்துக்கிறேன் விடு.
என்ன நம்பரு
அமைச்சரே, கன்னி பருவ நீங்கி மங்கை பருவ அடைந்து விட்டால் என் தங்கை என் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
நான் சொல்லுங்க. அதற்காக அப்படியா?
என் நாடிய விழா கோலமாக இருக்க வேண்டும். மாவிலை தோரணம் மங்கள வாத்தியம் தான் தான் என்று முழங்க வேண்டும்.
ஐயா? இந்நாட்டு இளவரசி மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பா நடக்கணும்.
ஆமாண்டா. ஆ ஆமா, என்ன வேலை அது?
நான் ஒரு ரெண்டு வேலை செய்யலான்னு இருக்கிறேன்.
என்னடா வேலை?
முறுக்கு சுடுறதுக்கு முப்பது கேள்வி பல்லே இல்லாத கேள்வி வர வைக்க போறேன்.
உள்ள பேசுறது சைலண்ட்.
அது ஏன் பல்லு இல்லாத கேள்வி?
நல்லா இருக்க கேள்வி வச்சாந்தா நாலஞ்சு முறுக்கு திருடி முடுங்க. குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு முறுக்கு கிடைக்காது.
கிடைக்காது.
பல்லு இல்லாத கேள்வி வச்சாந்தா ஒரு முறுக்கு திருடி வச்சாலும் ஒன்பது நாளைக்கு குவாதிப்பீங்க.
அடுத்து வந்தால் ஆமா, இன்னொரு வேலை. என்ன வேலை அது?
முக்கியமான வேலை, வடை சுடுறதுக்கு நாய் கட்ட பொம்பளை நாற்பது பொம்பளை வர வைக்க போறோம்.
என்ன வேலை?
டேய், நான் கட்சி போறேன்.
ஏன் நாய் அடித்த பெண்கள்?
அவங்க என்ன?
நல்லா இருக்கிற பொம்பளை வச்சாந்தா நாலஞ்சு வடை திருடி முடுங்க. கூட வரத்து பத்து பதினஞ்சு வாங்கி மூடும். முதல் பந்திக்கே வடை வராது.
வராது.
நாய் கட்ச பொம்பளை இட்டாந்தா அவங்க எண்ணெயில போட்ட பொருளை சாப்பிடக்கூடாது, பத்தியம்.
அடுத்து வந்தால் என்ன நினைச்ச உனக்கு இருக்கிறதா?
குளிக்க சொல்ல பாத்தியா
அமைச்சரே, அனைத்தும் உங்கள் தலைமையில் தான் நடக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும்.
நான் ஏற்பாடு செய்கிறேன்.
ஆகட்டும், நான் புறப்படுகின்றேன்.
புறப்படு.
ஐயா?
என்னடா? ஏய், வாங்க.
பார்த்தாயா?
என்ன ஒரு தலைவல் என்ன
இட்டக்கால் செருப்புக்கு சமம்.
வேலைக்கார நாய் என்று சொன்னான் இந்த பையன்.
அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறாளாம், நெத்தியில திலகமாக வைக்கிறாளாம்.
நெத்தியில் வைக்கிறார்கள்.
ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறாளா?
அந்த செருப்புக்கு சமயம் என்று சொல்லிவிட்டேன்.
அது கூட பரவாயில்லைங்க. எச்ச இலை உன்னை கேட்டா கூட பரவாயில்லை, என்ன நாய் நக்கன இலைன்னு கேட்கலாமா?
நான் எச்சல என்ன கேட்டா கூட பரவாயில்லையா எச்சலன்னு. இவரு நாய் நக்கல சொன்னது கௌரவம் போச்சு. ஏன்னா அவர் எட்டு படி ஜம்பிட்டாரு.
என்ற கண்ணு பேசுற.
என்ன பேசுற? ஏய்
வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்நாட்டு இளவரசி முத்தழகி மஞ்சள் நீராட்டு விழா.
மஞ்சள் நீராட்டி விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
அதற்கு
டேய், இங்க கொண்டு வா.
ஓட.
ஓடு ஓடு ஓடு.